அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட கேள்வி என்னன்னா, ஆண்கள் வந்து காவி ஆடை அணியக்கூடாது அப்படின்றது ஹதீஸ் இருக்குது. muslim இல் வந்து யார் வந்து ஆண்கள் காவி ஆடை அணிஞ்ச மாதிரி ஒரு சஹாபியை பார்ப்பாங்க. அப்போ இதை நீங்கள் அணியாதீங்க, இது வந்து இறை மறுப்பாளருடைய ஆடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இன்னொரு இடத்துல வந்து அந்த சஹாபி வந்து நான் இது மாதிரி போட்டுட்டு வந்தது, ரெண்டு ஆடை நான் போட்டு வந்தேன், அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு இதை வந்து உங்கள் தாயார் தான் போட சொன்னாங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இது எரிச்சிருங்க. அது சஹாபி என்ன சொல்லுவாங்க, இதோடைய சாயத்தை நான் மாற்றிட்டு நான் இதை அணியட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் எரிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி இரண்டு ஆடை அணிஞ்சிட்டு போவேன், அப்போ வந்து ரசூலா பார்த்துட்டு இதை அணியாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு இதை எரிச்சிட்டு அதை எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுநாள் ரசூலாவை பார்த்துட்டு இந்த சம்பவத்தை நான் அப்படியே சொன்னேன். அப்போ ரசூலா சொன்னாங்க, உங்கள் வீட்டில் வேறு யாராவது அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கலாம், பெண்கள் அணியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அப்போ இறை மறுப்பாளருடைய ஆடை அப்படின்னு ஒரு ஹதீஸில் வருது. அப்போ பெண்கள் அணியலாம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து எப்படி வரும்? அதில் வந்து குங்குமப்பூ அப்படின்றது மாதிரியான ஆடை அப்படின்னு சொல்லி வருது. மென்மையான ஆடையில் குங்குமப்பூவான மிக டார்க்காக அந்த மாதிரியான அது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இறை மறுப்பாளர் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தானே இதாக இருக்கும், அது முரண்படுற மாதிரி இருக்கா சொல்லுங்கள்.
காவி நிற ஆடை அணிவது பற்றி கேட்குறாங்க. இப்போ காவி நிற ஆடை அணிவது சம்பந்தமாக ரெண்டு விதமாக ஹதீஸ் வருது. ஒரு சஹாபி காவி நிற ஆடை அணியலாமான்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் அணியாதீங்க, எரிச்சிட்டேன்னு சொல்லும்போது அது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ரசூல்லா சொன்ன மாதிரி ஒரு ஹதீஸும், இன்னொரு செய்தியில நான் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை கொடுக்குறேன், இதே காவி உடை அணிந்த நிலையில ரசூல்லா அதை தடுக்கும் போது அதை எரிச்சிருன்னு ரசூல்லா சொல்றாங்க. ஆனால் அதை மீறி அவர் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு ரசூல்லா சொல்லும்போது, இல்லை நான் வீட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது இல்லை நீ எரிச்சிரு என்று ரசூல்லா சொன்ன மாதிரி வருது. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாறுபட்ட ரெண்டு ஹதீசுகள் சம்பந்தமாகவும், அதே வேளையில இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. அப்ப இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு சொன்னதுக்கு பிறகு அதை வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் இறை மறுப்பாளர்களின் ஆடை ஆகுமா, பெண்கள் அணிஞ்சா அது இறை மறுப்பாளர்களின் ஆடை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. முதலாவது, அப்ப காவி நிற ஆடை அணிவது ஆண்களுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கு, பெண்களுக்கு தடுக்கப்படலை. அவங்களுக்கு அனுமதி, அவங்க விரும்பினால் அணிந்து கொள்ளலாம், அது தப்பு இல்லை. அப்ப அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? இரண்டு விதமா ஹதீஸ் வருது, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ ஒரு சஹாபி வந்து காவி நிற ஆடை அணிகிறாங்க, அது ரசூல்லா தடுக்கிறாங்க. தடுக்கும் போது ரசூல்லா அப்படின்னா எரித்து விடவான்னு கேட்கும்போது இல்லை உன் வீட்டாருக்கு கூடுன்னு சொல்லி ரசூல்லாவே வழிகாட்டிடுறாங்க. அது அடிப்படை. ஆனா அதுக்கு மாத்தமா இன்னொரு சம்பவம் நடக்குதுல, இன்னொரு சஹாபி என்ன செய்யறாருன்னா காவி நிற ஆடை அணிகிறாரு. அதை வந்து கழட்டுப்பான்னு சொல்லும்போது இல்லை நான் வீட்டுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அதை சரி கண்டு பேசும்போது ரசூல்லா இல்லை எரித்து விடுங்கிறாங்க. இது இரண்டு சம்பவமா நம்ம பார்க்கணும். முதலாவது சம்பவம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம் என்பது காவி நிற ஆடை ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் விரும்பினால் அணிந்து கொள்ளலாம், அது அணியணும்னு இல்லை, விரும்பினா அணியலாம், இதுதான் அடிப்படை. ஆனா அந்த சஹாபிக்கு ஏன் ரசூல்லா அதை இல்லை நீ எரிச்சிருன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய சொல்லுக்கு அவர் கட்டுப்பட மறுத்ததுனால அந்த கோபத்தின் வெளிப்பாடா அந்த சஹாபிக்கு ரசூலா சொல்றாங்க. ரசூல்லா ஒரு அறிவுரையை ஒரு வழிகாட்டலை சொல்லும் போது அதை ஏற்று நடக்கணும். அவர் ரசூல்லாவுடைய அந்த வழிகாட்டுதலை ஏற்று நடக்காம அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியே ரசூல்லாவிடத்துல உரையாடுகின்ற பொழுது தன்னுடைய கோபத்தை அங்கே வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் எரிச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்ப நான் அங்க கொடுக்கவா இங்க கொடுக்கவா அப்படி பயன்படுத்தவா இப்படி பயன்படுத்தவான்னு அந்த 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 கேள்விகளை முன்வைக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்தின் வெளிப்பாடாக அதனை எரிச்சிரு என்று கராரா அவரிடத்துல கண்டிப்பு காட்டுறாங்கிறத நீங்க நம்ம அந்த செய்தியில் நம்ம விளங்கலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்தவரை அவங்ககிட்ட அறிவுரை கேட்பவர்கள் அல்லது அவர்களிடத்தில் சில நபர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் அதுக்கு தக்க சில நேரத்துல தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஒரு நபர் கேட்கிறாருன்னா அவருடைய சூழ்நிலைக்கு தக்க அறிவுரை சொல்லுவாங்க. அதே போல சூழ்நிலைக்கு தக்க அறிவுரை சொல்லுவாங்கன்னு என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்விடத்துல ஒருத்தர் கேட்க, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லித்தாங்க, அதன் மூலமா நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது சிலருக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நீ கோவப்படாதன்னு சொல்லியிருக்கிறாங்க. சிலருக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீ உபரியான தொழுகையை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி மாறி மாறி வருது. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா இரண்டுமே சுவனத்திற்குரியவை தான். ஆனா அதே வேளையில கோபப்படாதன்னு சொன்ன ஆள்கிட்ட கோபம் அதிகமா அவட்ட இருக்குது, அந்த மைனஸ் இருக்கிறதுனால நீ அதை கட்டுப்படுத்துப்பா, உனக்கு அதுதான் பெரிய இடைஞ்சலா இருக்கு, அதுதான் உனக்கு பெரிய இடையூறாக இருக்கிறது, அதை நீ கட்டுப்படுத்தி நீ சொர்க்கம் வந்துடலாம்னு அவருக்கு ஒரு வழிகாட்டலே வழங்குகிறார்கள். இன்னொரு நபருக்கு சொல்லும் போது வணக்க வழிபாட்டில் ரசூலுல்லாஹ் குறைவை பார்த்திருக்கலாம், நீ வணக்க வழிபாடு அதிகமா செய்ப்பா, செஞ்சு எனக்கு நீ உதவியாக இரு, அவன் அல்லாஹ்விடத்துல நான் வந்து அந்த அந்த வணக்க வழிபாடுகளை நீ அதிகப்படுத்துவதன் மூலம் சுவனத்துக்கு செல்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு ரசூலுல்லாஹ் அவருக்கு அவருடைய சூழலுக்கு தக்க அவருடைய பண்புக்கு தக்க அறிவுரை சொல்றாங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இன்னொரு நபருக்கு ரசூலுல்லாஹ் சொல்லும் போது என்ன, நாக்கு பிடி இதுதான் உனக்கு டேஞ்சர்ன்ட்டாங்க. நாக்கு வெளிப்படுத்தி உன்கிட்ட உள்ள பிரச்சனையே என்ன இதுதான், இதை நீ அம்சிக்கல் இசானக், உன் நாவை நீ கட்டுப்படுத்து, சொர்க்கம் போயிடலாங்கிறாங்க. அப்ப அவர்கிட்ட ரசூலுல்லாஹ் பேச்சு அதிகமா பேசுறது, பிற மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விதமா பேசுறது ரசூலுல்லாஹ் கண்டிருக்கலாம். அப்ப சுவனத்திற்குரிய வழியை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு நபித்தோழருக்கும் ஒரு சிலருக்கு நாவை கட்டுப்படுத்துங்கள் என்கிறார்கள், இன்னொரு நபருக்கு உபரி வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துங்கள் என்கிறார்கள், இன்னொரு நபருக்கு கோபம் கொள்ளாதீர்கள் என்கிறார்கள். இதுவெல்லாம் அந்தந்த மனிதர்களுடைய இயல்புக்கு தக்க கூட ரசூலுல்லாஹ் அறிவுரை சொல்வாங்க என்று நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி தான் சில நேரங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கண்டனத்தையும் பதிவு செய்வாங்க. இறை தூதர் என்கிற அடிப்படையில தன்னுடைய கோபத்தை அங்கே பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலை அங்கே ஏற்படுகிறது. இப்ப இதே மாதிரி உதாரணமா இப்படி கூட நீங்க பாருங்களேன், இப்ப பயணத்துல நோன்பு வைக்கலாமா கூடாதா? பயணத்துல என்ன செய்யலாம்? நோன்பு வைக்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல பயணத்துல உள்ளவங்களுக்கு சலுகைங்கிறான். நீங்க வந்து பயணத்துல இருந்தா ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகன், உங்களுக்கு வேறு நாள்ல கணக்கிடுதல் இருக்கிறது. ரமலான் மாத நோன்பு கடமையான நோன்பு. அந்த ரமலான் மாத நோன்புல ஒருவர் பயணத்துல இருக்கிறார்னா அவர் வந்து வேறு நாள்ல கணக்கிட்டுக் கொள்ளலாம், பயணத்துல அந்த நோன்பை அவர் விட்டுக் கொள்ளலாம். விட்டு விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அதே நேரத்தில் நோன்பு வைக்கவும் செய்யலாம். எப்ப மார்க்கத்தில் அனுமதி என்று வந்து விட்டதோ அப்பவே என்ன, அதையும் செய்யலாம் இதையும் செய்யலாம்னு பொருள்.
அதை நோன்பு வைப்பதும் மார்க்கத்தில் அனுமதி, நோன்பை விடுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி. நோன்பை விட்டுட்டாருன்னா இன்னொரு நாளை கணக்கிடணும். இதுதானே அடிப்படை, எல்லாருமே நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சில சஹாபாக்கள் பயணத்தில் செல்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, வந்து பயணத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு வந்து நோன்பு சிரமமாக இருப்பதை உணர்ந்து நோன்பு விட்டுருங்க என்று அவங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய விதமா எல்லோரும் முன்னிலையிலையும் நோன்பை முறிக்கிற விதமா தண்ணியோ பாலையோ குடிக்கிறாங்க. தண்ணியோ பாலையோ ரசூலுல்லாஹ் அந்த பயணத்தில் நோன்பு வச்ச நிலையில தான் பயணம் துவங்குது. அந்த நோன்பு வைத்த நிலையில பயணம் துவங்குகின்ற பொழுது சில பேருக்கு ரொம்ப சிரமமா இருக்கிறது ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. உடனே என்ன செஞ்சுறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டாங்க. குடிச்ச உடனே இப்ப என்ன செய்யணும், எல்லாரும் நோன்பை விட்டுறணும். ரசூலுல்லாஹ் வழிகாட்டிட்டாங்கல்ல. இப்ப இதையும் மீறி சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நோன்பு வச்சிருக்கிறாங்க. சில அது ரசூலுல்லாஹ் விட்டாங்க, நம்ம வச்சுக்குவோம்னு சொல்லி வச்சுக்கிட்டு வர்றாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய கவனத்துக்கு வருது. ரசூலுல்லாஹ்வுடைய கவனத்துக்கு வரும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஹலக்கல் முத்தனத்தி ஓன், வரம்பு மீறிய இவர்கள் நாசமாய் போனார்கள், அழிந்து போனார்கள்ங்கிறாங்க. யார் அழிந்து போனார்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? பயணத்துல நோன்பு வச்சவங்களை. பயணத்துல நோன்பு வைக்கிறது அனுமதியா தடையா? அனுமதி. பயணத்தில் நோன்பு வைப்பது அனுமதியாக இருந்த போதிலும் கூட அவர்கள் வரம்பு மீறி விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வரம்பு மீறி விட்டார்கள்னா என்ன வரம்பு மீறிட்டாங்க? அனுமதி தான். என் பேச்ச அவங்க கேட்கல, நான் தான் உங்களுக்கு சிரமம் என்பதை உணர்ந்து தானே நான் நோன்பு விடுங்கிறேன். நோன்பை விடுங்கிறத செயல்முறைப்படுத்தியும் காட்டியிருக்கிறேன். செயல்முறைப்படுத்தி காட்டியதற்கு பிறகு இவர் எப்படி நீங்க நோன்பு வைக்கலாம்? நோன்பு வைக்கிறீங்கன்னா அப்ப என்ன பொருள்? நான் வந்து எனக்கு அது முடியும், நான் சிரமப்பட்டாவது செய்வேன் அப்படின்னு தன்னைத்தானே வருத்தி கொள்வது. இப்படி தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய நிலைக்கு சென்ற தன்னுடைய உத்தரவை மீறி செயல்பட்ட காரணத்தினாலதான் அவங்க அனுமதிக்கப்பட்ட செயலை செஞ்சிருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல மீறிட்டாங்க. அதனால தான் அவங்க வரம்பு மீறி விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது மாதிரிதான் காவி நிற ஆடை என்பது ஆண்களுக்கு தான் தடை, பெண்களுக்கு தடை இல்லை. அவங்க விரும்பினா அணியலாம். ஆனா அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் வந்து நீ எரிச்சிருன்ட்டாங்க. எரிச்சிருன்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்ல நான் அங்க கொடுக்குறேன் இங்க கொடுக்குறேங்கும் போது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல அவர் மறுக்கிறார், ரசூலுல்லாஹ்வுடைய ஆலோசனையை மறுக்கிறார். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழருக்கு பனிஷ்மெண்டாக தான் சொன்ன அந்த சொல்ல கேட்க மறுத்ததனுடைய பனிஷ்மெண்டா இது எரிச்சிருங்கிறத உறுதியா சொல்றாங்க. இதுதான் அதனுடைய பொருள். அதை வைத்துக்கொண்டு எல்லாருக்கும் அதுதான் சட்டம்ங்கிறது கிடையாது. இப்ப பயணத்துல நோன்பு வைக்கிறவங்களாம் வரம்பு மீறியவர்களா? இப்ப அப்படியா கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல அங்க மீறினாங்க. அந்த சூழல் அதை தீர்மானித்தது. அந்த சூழல்ல ரசூலுல்லாஹ் ஒரு தீர்வை சொல்றாங்க, அதை மக்கள் சில பேர் ஏத்துக்க மறுக்கிறாங்கும் போது நீங்க வரம்பு மீறிட்டீங்கிறாங்க. அதே மாதிரிதான் இந்த காவி நிற ஆடை விஷயத்துல விளங்கணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அப்ப அது வந்து இறை மறுப்பாளர்களின் ஆடை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தா அப்ப பெண்கள் மட்டும் இறை மறுப்பாளர்களுடைய ஆடை அணி, இறை மறுப்பாளர்கள் காபிர்கள்னா எல்லாத்துக்கும் பொதுவானவங்க தானே, எல்லாத்துக்கும் பொதுவான நபரை அடையாளப்படுத்திட்டு ஆண்களுக்கு மட்டும்தான் அது, பெண்களுக்கு அது இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்கிறாங்க. இது காவி நிற ஆடைக்கு மட்டும் இல்லை, இந்த கேள்வி எல்லாத்துலேயும் வரும். மார்க்கம் தடுக்கிற ஒண்ண சில நேரங்களில் அல்லது சில பேருக்கு மார்க்கம் அனுமதிக்கும். மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவையா இருக்கும். சில நேரங்களில் அந்த செயலுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கும். சில நபர்களுக்கு அந்த நேரத்தில் மார்க்கம் அனுமதி வழங்கும். அதனால நீங்க தடுக்கப்பட்ட சூழலில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை போய் அனுமதிக்கப்பட்டவர்கள் விஷயத்துல பொருத்தி பார்க்க கூடாது. இப்ப உதாரணமா தங்கத்தை எடுத்துக்கொள்வோம். தங்கத்தை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னன்னு தான் சொன்னாங்க, அது இறை மறுப்பாளர்கள் அணியக்கூடிய ஆபரணம். யார் ஆண்கள் யாராவது தங்கம் அணிகிறாங்கன்னா அவங்க மறுமையில் அந்த பேரே கிடைக்காதுன்ட்டாங்க. ஆண்கள் உலகத்துல தங்கம் அணிவார்களே ஆனால் மறுமையில் சொர்க்கத்துல அந்த பேர் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும், அதை அவங்க இழந்து விடுவார்கள் என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மறுமையில் எந்த நற்பேரும் இல்லாதவர்கள் தான் தங்கத்தை அணிவார்கள் என்று ஆண்கள் விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை போய் ஏன்னா மறுமையில நற்பேர் இல்லாதவங்க தான் தங்கத்தை அணிவாங்கன்னு இருக்கு, அப்ப பெண்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னா அப்ப பெண்களுக்கெல்லாம் மறுமையில நற்பேர் இல்லையான்னு வழங்கக்கூடாது. அப்படி யாராவது விலகி கணவன் மார்கிட்ட இனிமே எங்களுக்கு தங்கமே வேண்டாம், ஏன் மறுமையில நற்பேர் இல்லைன்னு சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இந்த தங்கம் எங்களுக்கு வேணுமான்னு சொல்லி யாராவது கழட்டி விட்டுருக்குறாங்களா? அது இல்லை. தங்கம் மேலும் மேலும் விலை கூடத்தான் செய்யுது, மேலும் மேலும் அதற்கான சந்தை மதிப்பும் உயரத்தான் செய்கிறது. அப்ப அதை பிரிச்சு வழங்கணும். ஆண்களுக்கு சொல்லப்பட்ட கண்டனம் என்பது யாருக்கு தான்? அது ஆண்களுக்கு தான். அதை போய் யாருக்கு பொருத்தக்கூடாது? அனுமதிக்கப்பட்டவர்கள் விஷயத்துல பொருத்தக்கூடாது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கம்னு இல்லாம பலதுக்கும் அப்படித்தாங்கிறோம். இப்ப உதாரணமா நாய்க்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நாய் தொடர்பா எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அங்கே வானவர்கள் வரமாட்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் எதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க? இல்லா கல்பல் ஹர்ஃப், விளை நிலத்தை பாதுகாப்பதற்குரிய வேட்டை நாயை தவிரன்ட்டாங்க. அப்ப ஒருத்தர் நாய் வைக்கக்கூடாது. நாய் வச்சிருந்தா மலக்குமார்கள், இறைவனின் அருளை சுமந்து வருகிற மலக்குமார்கள், மலக்குமார்கள் வரமாட்டாங்கிறதுனால இவர் என்ன விளங்கிடக்கூடாது? அப்ப உயிரை பறிக்கிற வானவர் வரக்கூடாதுன்னா நம்ம வீட்டுல ஒரு நாயை ஒரு 10 நாயை வாங்கி போட்டுறது, போட்டோம்னா உயிரை பறிக்கிற வானவர் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்கன்னு விளங்கிடக்கூடாது. ஒவ்வொரு பணியை செய்வதற்கு பல மலக்குமார்கள் இருக்கிறாங்க. நம்ம உடலிலையும் பல வானவர்கள் சுமத்தப்பட்டிருக்கிறாங்க. கிராமன் காத்திபின்கிறோம்ல, பதி நன்மையை எழுத்தாளர்களான சங்கைக்குரியோர், யஅலமூன மா தஃஅலூன், நீங்க செய்யறதையெல்லாம் அவங்க அறிவார்கள், அதை பதிவு செய்து கொண்டே வருவார்கள்னு அல்லாஹ் சொல்ற. அந்த வானவர்கள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. இங்க வானவர்கள் வரமாட்டார்கள்னு சொல்வது யாரு? நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ரஹமத்து வேணும், பரக்கத்து வேணும்னா பரக்கத்தை சுமந்து வரக்கூடிய வானவர்கள்னு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க வர்றதா இருந்தா சைத்தானியத்தான செயல்களை விட்டு நம்முடைய வீடு விலகிய நிலையில இருக்கணும். அதுல ஒரு சைத்தானியத்தான செயல் தான் நாயை நம்ம வீட்டுக்குள்ள வைக்கிறது. நாயை வீட்டுக்குள்ள வச்சிருந்தோம்னா அது இறைவனின் அருளை சுமந்து வரக்கூடிய வானவர்களின் வருகையை தடுக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ ஒருத்தர் வேட்டைக்கு வச்சிருந்தா அவரும் எங்க தான் வச்சிருப்பாரு? வீட்டில் தான் வச்சிருப்பாரு. வீட்டில் வச்சா வெளியே கட்டி, வீட்டில் வச்சு பெட்லேயே வச்சிருப்பாரு, வெளியே தானே கட்டி விடுவாரு. அப்ப தோட்டத்தை பாதுகாப்பதற்காக ஒரு காவல் பணியை செய்வதற்காக ஒருத்தர் நாய் வச்சிருக்கிறாருன்னு சொன்னா இப்ப அவருக்கு அந்த பாக்கி இல்லாம போயிருமா? அனுமதிக்கப்பட்டவங்க விஷயத்துல பொருத்தக்கூடாது. மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவங்களுக்கு தான். எந்த தேவையும் இல்லாம, பாதுகாப்பு தேவை இல்லாம, விளை நிலங்களினுடைய பாதுகாப்புக்காக இல்லாம, கால்நடைகளின் பாதுகாப்புக்காக, ஆடு மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு கூட வேட்டை நாய்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்ப ஆடுகளை பாதுகாப்பதற்குன்னு இல்லாம, எந்த தேவையும் இல்லாம ஒருத்தர் நாயை வச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சிருக்கிறாரு. இவருக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த தண்டனையை நீங்க பொருத்தணும். அவங்க அல்லாம மத்தவங்க விஷயத்துல என்ன செய்யக்கூடாது? அந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எச்சரிக்கையை, அந்த தடையை வந்து பொருத்தி பார்க்க கூடாது. இது இந்த காவி நிற ஆடை சம்பந்தமாகவும் அது இறை மறுப்பாளர்களின் ஆடை தான். யாரை பொறுத்த அளவில்? ஆண்களை பொறுத்த அளவில். ஆண்களை பொறுத்த அளவில் தான் அது இறை மறுப்பாளர்களின் ஆடை. எப்படி தங்கத்தை ரசூலுல்லாஹ் மறுமையில நற்பேறு இல்லாதவர்களின் ஆபரணம் என்று சொன்னார்களோ ஆண்களை பொறுத்த வகையில், நாய்க்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அது மாதிரி தான் இந்த காவி நிற ஆடை சம்பந்தமாகவும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
الله أكبر الله أكبر.